ஹாய் ஹலோ மக்களே, போக்ரான் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஸ்மைலிங் புத்தா அப்படிங்கிற பேர்ல நம்ம நாடு முதல் தடவையா அணு ஆயுத சோதனையை நடத்தினாங்க. இதை பார்த்த உலக நாடுகள் இவங்களால எப்படி இதை பண்ண முடிஞ்சது அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ரெண்டாவது தடவையா போக்ரான் அணு ஆயுத சோதனையை உலக நாடுகளுக்கு தெரியாம ரகசியமா நடத்தி சாதிச்சு காட்டினாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது நம்ம ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் தான். இந்த ரெண்டு அணு ஆயுத சோதனைக்கு அப்புறம் அமெரிக்கா மற்றும் கனடா இந்தியா கூட அணு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களை நிறுத்தினது மட்டும் இல்லாம மேற்கத்திய நாடுகளோடு சேர்ந்து நம்ம நாட்டை எதிர்த்து பொருளாதார தடைகளும் விதிச்சாங்க. அதுக்கு நம்ம இந்திய தரப்புல இருந்து இந்த அணு ஆயுத சோதனை எங்க நாட்டோட பாதுகாப்புக்காக செய்யறோம், எங்களை யாரும் சீண்டாத வரைக்கும் நாங்களும் இதை பயன்படுத்த மாட்டோம்னு உறுதியா தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவை அணுசக்தி கொண்ட நாடா உலக நாடுகள் அங்கீகரிச்சாங்க. இந்தியாவை வளர விடக்கூடாதுன்னு அமெரிக்கா என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் முடியாம ஐயா அப்துல் கலாமோட திறமையை பார்த்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியா அமெரிக்கா இடையே அணு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.